நம்ம இந்திரஜாவுக்கு மேரேஜுங்க. அவங்க அம்மா பிரியா சிஸ்டர் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நான் சொன்னேன், இவ்வளோ தூரம் அலைய வேண்டாம், வாட்ஸ்அப்பே பண்ணியிருக்கலாமே, எனக்கு இன்விடேஷன் வைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும்னு சொன்னேன். இருந்தால் கூட அவங்க நேராக வந்து தான் வைப்பேன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. வந்த இடத்துல நிறைய விஷயத்த பேசிட்டு இருந்தோம். நிறைய இருந்தாலும் பெருமையாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது நம்ம வீட்டுக்கு வந்ததுனால. வந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு ஜூஸ் மட்டும்தான் குடிச்சாங்க, without ice without sugar. Dinner நான் வேற இடத்துல என்கேஜ்மெண்ட்ல சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியம், எங்கெங்க என்கேஜ்மெண்ட்லாம் போனீங்கன்னு சொல்லி கேட்டேன். தெரிஞ்சவங்க வீட்டு ஃபங்க்ஷன் போய் தானே ஆகணும், மிஸ் பண்ண முடியாது பிரதர்னாங்க. இந்த மாதிரிலாம் பிஸி ஷெடியூலில் நம்மெல்லாம் யோசிக்கவே மாட்டோம். இருந்தாலும் அதையும் மிஸ் பண்ணாமல் இவங்க போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா என் பிரதர் ஷூட்டிங் போயிட்டதுனால என்கிட்டயே அவனோட இன்விடேஷனையும் கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னாங்க. சரி கண்டிப்பாக பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டேன். அந்த இன்விடேஷன் அவங்க கொடுத்த நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணமாக இருந்தது. நம்ம வீட்டு பொண்ணுக்கு மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இருந்தால் கூட என் மனசில் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்தது. என் ஒய்ஃபை பார்க்க சொல்லிட்டு நானும் ஓடிட்டேன். நீங்கள் என்னங்கிறத இன்விடேஷனை பார்த்துட்டே இருங்க, நான் வந்துடுறேன். இந்த இன்விடேஷனை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக சூப்பராக கார்த்திக் இந்திரஜா என்ன ஒரு ஸ்மார்ட்டு, உடனே மேரேஜ் போகணும் போல் அந்த இன்விடேஷன் நம்மளை கூப்பிடுது இல்லை. நான் வந்துட்டேன். அது என்னவா இருக்கும் நீங்களே பாருங்க.
என்ன நடக்குது பிரதர்?
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
நான் இந்த பத்திரிக்கை கொடுக்க வந்தேன், என்ன அசிங்கப்படுத்துறீங்க. அட கடவுளே கடவுளே.
இது எதிர்பார்க்கல நீங்க.
ஆ.
இல்ல இல்ல, பரவால்ல.
பாத்தீங்களா வெயிட் எவ்வளோ கரெக்டாக நைன்டி ஃபைவ் பாயிண்ட் நைன். லாஸ்ட்டாக அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்தாங்கங்க. கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் கேஜி தான் அவங்க இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க.
குட். ரொம்பலாம் இல்லை.
இவ்வளோ பிஸி ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா டூ மந்த்தாக ஜிம்முக்கு வரல. இன்விடேஷன் வைக்கும்போது வீட்டுக்கு வீடு கண்டதை சாப்பிட சொல்லுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி டைமில் இவ்வளோ அழகாக ரெண்டரை கிலோ தான் ஏறி இருக்காங்க டூ மந்த்லன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். ரொம்ப ஹாப்பியாக பெருமையாக இருந்தது. இருந்தால் கூட அவங்க சங்கடப்படாமல் அந்த வெயிட் மிஷினில் ஏறினாங்கல்ல, இதுவே அவங்க பெருந்தன்மையை காமிச்சுது. அது மட்டும் இல்லாமல் ஜிம்முக்கு வராமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மேரேஜ் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஜிம்முக்கு வந்துருவேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.